பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு பெண்மணி வந்தாங்க. வந்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என் கணவர் என் வீட்டுக்கு அதிகமாக விருந்தாளிகளை கூப்பிட்டு கூப்பிட்டு வருகிறார். அவர் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் யாராவது ஒருத்தரை விருந்தினராக அழைத்து வருகிறார். அவர்களுக்கு சமைச்சு போடுவதும் அவர்களுக்கு ஏதேனும் உபசரிப்பதும் எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது. யா ரசூலல்லாஹ், நான் என்ன செய்ய என்பதாக கேட்கக்கூடிய அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் பதில் சொல்கிறேன் என்பதாக சொல்லிட்டாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்ச நேரத்தில் அந்த வீட்டுக்கு தானே விருந்தாளியாக போகிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் வீட்டுக்கு விருந்தாளியாக வந்ததை கண்ட அந்த பெண்மணி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஏன்னு சொன்னால் வந்திருக்கிறவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கணவரும் வந்துட்டாங்க. அந்த கணவரும் சேர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்று அதிகமான விருந்து உபசரிப்புகளை அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உபசரித்தாங்க. அதாவது நல்ல விருந்து கொடுத்தாங்க. அந்த விருந்து சாப்பிட்டதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணினுடைய கணவரை கூப்பிட்டு சொன்னாங்க, அந்த சஹாபியை கூப்பிட்டு சொன்னாங்க, உங்கள் மனைவியை நான் வெளியில் செல்லும்போது எனக்கு பின்னாடி அந்த வீட்டு வாசலை பக்கமாக, எந்த வீட்டு வாசல் வழியாக, உங்களுடைய வீட்டின் எந்த வாசல் வழியாக நான் வெளியேறுகிறேனோ அந்த வாசலை பார்த்து கொண்டே இருக்க சொல்லுங்கள் என்பதாக அந்த சஹாபி இடத்துல சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடைபெற்று வீட்டை விட்டு வெளியேறினாங்க. அப்படி வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய அந்த நேரத்தில் அந்த மனைவியை அந்த சஹாபி பார்க்க சொல்கிறாங்க. பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாடி வீட்டுக்குள்ளிருந்த தேள்களும் பாம்புகளும் விஷ ஜந்துக்களும் இவைகளெல்லாம் வெளியேறின. இதை பார்த்து ஆச்சரியப்பட்டு போய் நின்று கொண்டிருந்த அந்த பெண்மணியை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் வீட்டுக்கு விருந்தாளிகள் வருகிறாங்க அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய விருந்தாளிகள் உங்களுக்கு ரிசுக்கை கொண்டு வருகிறாங்க. அவங்க விருந்து சாப்பிட்டுட்டு வெளியில் போகும்போது உங்கள் வீட்டில் உள்ள முசீபத்தை எல்லாம் அவர்கள் நீக்கிவிட்டு வெளியில் செல்கிறார்கள். விருந்தினர்கள் வீட்டுக்கு வருவதனால் பரக்கத்து கிடைக்கிறது. அந்த விருந்தினர்கள் வீட்டை விட்டு செல்லும்போது நமது வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களும் அது நிச்சயமாக அது நீங்கி விடுகிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இது அராதல்லாஹு பிகௌமின் ஹைரன் அஹ்தாலஹும் ஹதியத்தன். அதாவது அல்லாஹ் ஒரு கூட்டத்தினருக்கு, ஒரு சமூகத்தினருக்கு, சில நபர்களுக்கு அல்லாஹ் ஏதாவது ஒரு நன்மையை கொடுக்க விரும்பினால் அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு அன்பளிப்பை கொடுக்குகிறான் என்று சொன்னபோது சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், வமா தில்கல் ஹதியா, அந்த அன்பளிப்பு என்ன? அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அன்பளிப்பு என்ன என்பதாக கேட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்-லைஃப், அன்பளிப்பாகிறது விருந்தினராக இருக்கும். எந்த வீட்டில் விருந்தினர்கள் வருகிறாங்களோ, என்சிலு பிரிசுகிஹி, அல்லாஹ்வுடைய ரிசுக்கை கொண்டு வந்து அவங்க தங்குகிறாங்க. வயர்த்தஹிலு பி துனூபி அஹ்லில் பைத்தி, அவர்கள் போகும்போது அந்த வீட்டில் உள்ள எல்லோருடைய பாவங்களையும் எல்லோருடைய துன்பங்களையும் எல்லோருடைய கஷ்டங்களையும் நீக்கிவிட்டு போகிறாங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம். அன்பானவர்களே, இது எவ்வளோ பெரிய அருமையான ஒரு விஷயம். எனவே நமது வீட்டினருக்கு யாராவது விருந்தாளிகள் வந்துவிட்டால் அவர்களை நாம் பாரமாக நினைக்கக்கூடாது. நிச்சயமாக அந்த விருந்தினரை அல்லாஹ் நமக்கு அனுப்பி வைக்கிறான், நமது வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறான். அந்த விருந்தினர் மட்டும் நம்ம வீட்டுக்கு வரல, மாறாக அவர்களோடு சேர்ந்து அல்லாஹுடைய பரக்கத்தும் நம்ம வீட்டுக்கு வருகிறது. அவர்களோடு சேர்ந்து அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் நம்ம வீட்டுக்கு வருகிறது. நம்ம வீட்டுக்கு வந்து அவர்களை நாம் சந்தோஷமாக உபசரித்து அவர்களை நாம் கண்ணியப்படுத்தி அவர்கள் செல்லும் பொழுது அவர்களை நாம் இன்பமாக இன்முகத்தோடு நாம் அனுப்பி வைக்கும்போது நமது பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. மேலும் நமக்கு அல்லாஹ் பரக்கத்தை முடிவு செய்கிறான். மேலும் அதிகமான ராகத்துகள் எல்லாம் நமக்கு கொடுக்குகிறான். நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை துயரங்களை அல்லாஹ் நீக்கி வைக்குகிறான் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக விளங்கிக் கொள்கிறோம். எனவே வந்த விருந்தாளிகளை, நமது வீட்டுக்கு வரும் விருந்தாளிகளை அல்லாஹ் அனுப்பிய விருந்தாளிகள் என்பதாக நாம் நினைத்து அவர்களை உபசரித்து கண்ணியப்படுத்தி சந்தோஷமாக நாம் அவர்களை அனுப்பி வைக்க, மேலும் சந்தோஷமாக அந்த விருந்தினரை கவனித்துக் கொள்ள எல்லாமல் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்லருள் புரிவானாக. ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, மன்கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல்யுக்ரிம் லைஃபஹு. யார் அல்லாஹ் கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொண்டுள்ளார்களோ அவர்கள் வந்த விருந்தினர்களை கண்ணியப்படுத்தட்டும் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்த விருந்தினர்களை கண்ணியப்படுத்தி சங்கைப்படுத்தி அவர்களிடத்தில் அன்பாக நடந்து இன்ஷா அல்லாஹ் விருந்தினர்களை கண்ணியப்படுத்துவதன் மூலமாக அல்லாஹ்வுடைய பரக்கத்தை நாம் அடைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பினை எல்லாம் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.